இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே பாக்கியசாலிகளாகவும் இறைவனின் அருள் பெற்றவர்களாக இருக்கணுங்க. இது என்னோட வாழ்த்துக்களாக உங்களுக்கு நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு தகவலும் எந்த ஒரு கணிப்பும் நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் மாற்றமாக ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னும் பொழுது அது இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான் பெற முடியும். அதனால் இப்போ நான் சொல்கிறது இப்போ உங்களுக்கு சென்றடையணும்னு இருக்கலாம். ஏன்னா கணிப்பு சரியான அமைப்பில் இருந்தாலே உங்களோட வாழ்க்கை எந்த அர்த்தத்தில் எந்த தெளிவான நீரோட்டம் போல் ஓடக்கூடிய அமைப்பு ஏற்படுதுன்னு பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த பதிவை மட்டும் முழுமையாக பார்த்துட்டு இதன்படி நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய அம்சத்தை இறைவன் கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விளக்கங்கள் எல்லாம் கிடைச்சிருங்க. இந்த பதிவை நீங்கள் முழுசாக பார்த்துட்டீங்கன்னா இதற்கு முன்னால் இருந்த வாழ்க்கையை விட இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல நல்லதுகளும் சேரக்கூடிய இடத்துக்கு வந்துடுவீங்க. இது உங்களுக்கான மாறுதலாக கூட இருக்கலாம். அதுக்கு தான் முக்கியமான ஒரு சில தகவல்களை இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ரிஷபராசிக்கு இப்போ எப்படி இருக்குது, நேரங்கள் எப்படி இருக்குது, காலங்கள் எப்படி இருக்குது, இந்த பெயர்ச்சிகள் கிரக பெயர்ச்சிகள்லாம் ஆனதெல்லாம் எப்படி இருக்குன்னுட்டு எனக்கு கேள்வி கேட்டுகிட்டே இருந்தீங்க, கமெண்ட்ஸில் போட்டுட்டு இருந்தீங்க. இப்போ அதற்கான பதிலாக இப்போ ரிஷபராசிக்கு நான் இதை சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா இந்த பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் பாதிப்பாகவும் இருக்கலாம். சில இடங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் கிரகங்கள் கொடுத்துருக்குதுங்க. அதனால தான் இந்த பதிவை உங்களுக்கு தெளிவான விளக்கங்களுடன் சொல்கிறேன். கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் அதற்படி செயல்பட்டாலே போதும், உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் திறமையானவர்களாகவும் கலைத்திறனில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் தாங்க இருப்பாங்க. ஆரம்பிக்கக்கூடிய இடங்கள் எதுவாக இருந்தாலும் நாம் முழுமையாக அதில் செயல்பட்டு அதில் வெற்றி அடையணுன்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். வாழ்க்கையில் இவங்க பிறக்கும் இடம் வேணால் ஏழ்மையான இடங்களாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான அம்சங்கள் ஏற்பட்டுடுங்க. ஒரு சிலவங்க பிறக்கும் பொழுதே நல்ல ஒரு இடத்துல பிறப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு சுக்கிரன் ராசிநாதன் பொழுது இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும். ஆனால் ஏழ்மையான இடங்களாகவே இருந்தாலும் இவங்க வாழ்க்கை எப்படின்னா ஒரு நல்ல ஆடம்பரமாகவும் நிம்மதியாகவும் பணம் புழக்கத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையிலேயே செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. வசதியாகவும் செல்வ செழிப்போடும் வாழக்கூடிய எண்ணத்தோடையும் இது நாள் வரைக்கும் செயல்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியாக தான் மட்டுமா தான் இருக்கும். ஏன்னா அவங்களோட எண்ணங்கள் அப்படி தான் இருக்கும். இயல்பாகவே அவங்க எண்ணங்கள் இப்படித்தான் இருக்கும். இவங்க நல்ல மனதுக்காரர்களாகவே இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வெள்ளந்தியாகவும் சிறப்பாகவும் எல்லாருக்கும் நல்லது நினைத்தாலும் இவங்க 10 ஆண்டு காலமாக இவங்க படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா உங்களுக்கு ஏற்ற வேலை கிடைச்சிருக்காது, உங்களுக்கு ஏற்ற குடும்பம் அமைஞ்சிருக்காது, இல்லை சூழ்நிலை மாறி இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் பல பாதிப்புகளை நீங்கள் அடைஞ்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க.
முழுமையாக உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரியோ இல்லை உங்கள் நினைவுக்கு ஏற்ற மாதிரியோ உங்கள் கற்பனைக்கு ஏற்ற மாதிரியோ உங்கள் வாழ்க்கை அமைஞ்சே இருக்காது. ஏன்னா எப்பயும் ஒரு சோகமும் ஒரு சில இடங்களில் தோல்விகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. சில ரிஷபராசிக்காரர்கள் தான் இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போகிற அம்சமும் இருந்துச்சு. இடம் விட்டு இடம் பெயர்றது. ஏன்னா வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா, அங்கே போனால் நமக்கு நிறைய பண வரவு ஏற்படும், இதனால் நம்மளோட வாழ்க்கையை இப்படித்தான் அமைச்சிக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த வாழ்க்கையை மாற்றிக்கலான்ற எண்ணத்தோடு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடியவர்கள் நிறைய பேராக இருந்திருப்பாங்க. அவங்க இருந்த இடம் பிறந்த இடம் இதுவாக இருந்தாலும் வேலைக்கு செல்லக்கூடிய இடம் வந்து மாறுதலாக தாங்க இருக்குது இப்போ வரைக்கும். அப்படி போயும் உங்களுக்கு அங்கே வந்து முழுசாக சாட்டிஸ்ஃபைடாக ஆகி உங்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்றார் மாதிரி உங்கள் வாழ்க்கை அமைஞ்சிருக்குமானா அதுவும் இருக்காது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நிறைய வந்து சரியான அமைப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய இடமா தான் இப்போ வரைக்கும் இருக்கிறீங்க. பொருளாதாரம் எந்த அளவுக்கு கிடைத்தாலுமே கோசரம் நீங்கள் அந்த மாதிரி வாழணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு எதை கணக்கு போட்டு வச்சிங்களோ அந்த கணக்கை இந்த நாள் வரைக்கும் உங்களால் முழுமையாக முடிக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கவங்களும் நீங்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு இப்போ இந்த கிரக மாற்றத்தால் இப்பொழுது நீங்கள் எதெல்லாம் நினச்சி இருந்தீங்களோ, எதையெல்லாம் நீங்கள் கனவாக போயிடுமோன்னு நினச்சி இது வரைக்கும் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த கிரக பயிற்சிகள் இப்போ தருதுங்க. இப்போ கிரக பயிற்சி ஆச்சு இல்லைங்களா, இதனால் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்பட வேண்டிய அம்சங்கள் இருக்குது. இந்த கிரக பயிற்சியானது உங்களுக்கு எப்படின்னா, சில இடங்களில் நீங்கள் அதை சரியாக கவனித்து அதன்படி செயல்பட வேண்டிய இடமாவும் இருக்குது. பல இடங்களில் உங்களுக்கு பயன்படும் விதமாக கிரக பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அம்சத்தை கொடுக்குதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் உங்கள் தகுதிக்கு ஏற்றாற்போல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. இது என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை உங்களால் முழுமையாக எப்படியெல்லாம் நம்ம செல்லலாம், எதில் நம்ம வெற்றி பெறலான்றதை எளிமையாக தெரிஞ்சுக்குவீங்க நீங்கள். அதே போல் எல்லா கிரகங்களும் நன்மையாகவே செய்திரும், எல்லா கிரகங்களும் தீமையாகவே செஞ்சிரும் அப்படிங்கன்னு நினைக்கக்கூடாது. ஒரு சில கிரகங்கள் நமக்கு தேவையில்லாத ஒரு நேரம் சரியில்லாத அமைப்பை ஏற்படுத்தி விட்டுடும். ஒரு சில கிரகங்கள் நமக்கான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடமாகத்தாங்க இருக்குது. ஏன்னா சில இடங்களில் உங்களையும் மீறி பிரச்சனைகள் அதிகமாக வருது, நேரம் சரியில்லாததுனால பல பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறீங்க, கவலைப்படுறீங்க. நிறைய இடங்கள்ல உங்களை மீறி எந்த விஷயமே செயல்படுத்த முடியாமல் ஒரே இடத்துல சோர்ந்து போயிடுறீங்க. இதை மாதிரிலாம் இல்லாமல் எந்த காலகட்டமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட காலகட்டமாகவே இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக கையாண்டா மட்டும் போதும். ஏன்னா ஒரு உதவின்றது இயற்கையாகவே செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியாக தாங்க இருக்கும். நிறைய இடங்களில் பலருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க, நிறைய அவங்க வாழ்க்கையை மாற்றக்கூடியவர்களாக இருப்பீங்க. இருந்தாலும் இதனாலேயே பெரும்பாலான இடங்கள்ல அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறிடுது. ஏன்னா யாருக்கு உதவி பண்ணுறது யாருக்கு உதவி பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதனால எல்லாருக்கும் எல்லாமே சரியாக கிடைக்கணுன்ற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தும் பொழுது இது உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளையும் மன அழுத்தத்தையும் இது நாள் வரைக்கும் ஏற்படுத்தியிருக்குங்க.
இதை நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துலலாம் நீங்கள் யாருக்கெல்லாம் எங்கெல்லாம் பண்ணும் பொழுது பல இடங்களில் நீங்கள் பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கே புரிதல் ஏற்பட்டுடும். ஜூன் மாதத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்காருங்க. முற்பகுதி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடமாக இருக்குது. ஜூன் முதற் பகுதி உங்களுக்கு நல்ல ஒரு இடமாக அமையுதுங்க. ரிஷபராசி மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இப்போ படிக்கக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கானது எதையெல்லாம் செய்யணும்னு முடிவு பண்ணீங்களோ அதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் ஆரம்ப கட்டம். இந்த மாதத்தின் ஆரம்பம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குதுங்க. வேலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் இப்போ பேசும் பொழுது ரொம்ப கவனமாக பேசணுங்க. எதையாவது தெரியாமல் தவறுதலாக எந்த வார்த்தைகளையும் பேசாமல் என்ன பேசணுமோ எதை பற்றி பேசணுமோ அதை மட்டும் பேசக்கூடிய இடமாக இப்போ இருக்கணும் நீங்கள். ஏன்னா அலுவலகங்களில் நீங்கள் வேலை செய்கிற ஆட்களாக இருந்து ஒருவரிடம் பணி செய்யக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமும் இதுதான். பேசும் பொழுது ரொம்ப கவனமாக பேசணுங்க. எதற்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா? இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் அதை வந்து வேறு விதமாக எடுத்துகிட்டு போகாமல் பேசும்பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தில் இப்போ எப்படி இருக்குது, கணவன் மனைவி இடையே எதை மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்குமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்குள் ஒரு அந்யோன்யம் குறைவாகத்தான் இருக்க மாதிரி இருக்கும். ஏதோ சண்டை சச்சரவு, தேவையில்லாத பேச்சுக்கள், ஒரு மாதிரியான கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ அதுவும் தொடர்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க இப்பயும் இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா ரிஷபராசிக்காரர்கள் அவங்களுக்குன்னு ஒரு வரைமுறையை செயல்படுத்தி வச்சுருப்பாங்க. நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படித்தான் ரூல்ஸ், இந்த ரூல்ஸுக்கு கீழே தான் நீங்கள் எல்லாம் வரணும், குடும்பத்தில் இருக்கவங்களும் இதன் அடிப்படையிலேயே செய்யப்படணும் அப்படின்னும் பொழுது தான் அங்கே வந்து கருத்து முரண்பாடு ஏற்படுதுங்க. இதனாலேயே சில இடங்களில் முரண்பாடுகள் ஏற்படுறதுனால, கருத்து வேறுபாடு ஏற்படுறதுனால குடும்பத்துக்குள்ள ஒரு சில சஞ்சலங்கள், சலசலப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். என்னதான் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் திட்டமிட்டு செயல்படுவராக இருந்தாலும் சில இடங்களில் திடீர் முடிவுகளை எடுப்பாங்க. இதுவே இவங்களுக்கு பல பிரச்சனைகளையும் முன்னேற்ற தடையும் இதனால தாங்க நிறைய இடங்கள்ல இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஏன்னா கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்கள் எந்த இடத்துல எப்படியெல்லாம் முடிவு அவசரப்பட்டு எடுத்ததோட விளைவு இன்றைய வரைக்கும், இன்றைய காலகட்டம் வரைக்கும் அதனால் மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கலாம், அதனால் தோல்வி ஏற்பட்டிருக்கலாம், அதனால் அவமானம் ஏற்பட்டிருக்கலான்றத நீங்கள் சிந்திச்சிங்கன்னா இப்போ உங்களுக்கு அது புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இதை மாதிரியான அமைப்புகள் தான் ரிஷபராசிக்கு முக்கால்வாசி நடக்கிறதுக்கு காரணமே அதுதான். 75% இவங்க திடீர் முடிவாலேயே பல இடங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஆட்களாக மாறிடுறாங்க.
நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்வதும் நல்லது. காரணம் என்னென்னா, விரையாதிபதியாக உங்களுக்கு செவ்வாய் பகவான் இப்போ இருக்காருங்க. இது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மாறிட்டு வருது. செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு சுக பலனை தராது. அதனால் முடிந்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடை செய்துட்டு வந்தீங்கன்னா பல மாறுதல்கள் ஏற்பட்டுருங்க. அதே போல் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறது, இல்லை நல்ல செயல்கள் செய்யறது, ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து இப்போ ஏதோ ஒரு நல்ல முடிவு எடுக்க போகிறீங்க, ஒரு சுப நிகழ்ச்சி செய்ய போகிறீங்க, சுப நிகழ்ச்சிக்கான காலத்தை நீங்கள் கணிக்க போகிறீங்கன்னா அது எந்த டைமில் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா குரு ஓரையிலையும் சுக்கிர ஓரையிலையும் செய்தீங்கன்னா அதற்கான முழுசாக நீங்கள் அதை செய்து முடிச்சிடலாம். ஏன்னா எந்தவித காரிய தடைகளும் இல்லாமல் அந்த முழு முயற்சியோடு செய்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு குரு ஹோரையும் சுக்கிர ஹோரையும் உங்களுக்கு கொடுத்துரும். அதே போல் அந்த தினத்தில் நாம் எந்த தினத்தில் செய்யலான்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாழன் வெள்ளிக்கிழமையில நீங்கள் எந்த வேலையை வேணால் தொடங்க ஆரம்பிக்கலாம். அந்த தொடங்கும் பொழுது அந்த வேலைகள் உங்களுக்கு முழுமையாக வெற்றிக்கான வழியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாட்களாக வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இந்த குறிப்பிட்ட நாட்களிலும் குறிப்பிட்ட ஹோரைகளிலும், அதாவது சுக்கிர ஓரை, குரு ஓரை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த நாட்களில் இந்த ஹோரைகளில் நீங்கள் வந்து ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்கன்னா அந்த நாட்களில் நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கலாம். முடிவு பண்ணுவதும் அந்த நாட்களில் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாம். எந்தவித சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அந்த கிழமைகளில் அந்த ஹோரைகளில் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுலேருந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மன அழுத்தம், கவலை இதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு ஹோரையில் தாங்க நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஹோரை அறிந்து எவன் ஒருவன் செயல்படுகிறானோ அவனுடைய வாழ்க்கை வெற்றிக்கான நோக்கத்தை செயல்படும், வெற்றியே கண்டிப்பாக அடைந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பழகாலத்திலேயே இது வந்து கணிக்கப்பட்ட ஒன்று தான். அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு திருப்பியும் சொல்கிறேன், இந்த ஹோரையில் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. நல்லபடியான ஒரு முன்னேற்றத்திற்கான காலகட்டமாக அமையுங்க. அதே போல் பல ரிஷபராசிக்காரர்கள் எனக்கு தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குங்க, நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே செய்தாலும் பலன் கிடைக்கலன்னு சொல்கிறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை நல்ல ஜோதிடரம் காமிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதில் கட்டத்தில் எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது, கோச்சாரம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பலன் எந்த மாதிரியான அமைப்பு இருக்குன்றதை கரெக்டாக அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதன்படி செயல்பட்டாலே இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன் முழுமையாக கிடைக்கும். ஏன்னா ஒரு ஜாதகத்தை நாம் முழுசாக பார்க்கும்பொழுது, இப்போ நான் பொது பலனாக சொல்கிறேன், நீங்கள் முழுசாக உங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அதில் எவ்வளோ சவால்கள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதில் என்ன பலன்கள் நமக்கு நன்மையாக கிடைக்குங்கிறது உங்களுக்கு தெளிவு கிடைச்சிரும். அதனால் முடிந்த வரைக்கும் ரொம்ப பிரச்சனை இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை பரிசோதனை பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை தீந்துரும்.
அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் எதிலும் முழுமையாக வெற்றி அடையணும், எல்லா செயல்களிலும் முழுமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈஸ்வரனை தொடர்ந்து வழிபட்டால் உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்பட்டுடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஈஸ்வரனோட அம்சம் முழுசாக கிடைக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. அப்படி இருக்கும் பொழுது அவரோட அருள் முழுசாக கிடைக்கணும்னா நீங்கள் எந்த ஈஸ்வரன் கோவிலை வேணாலும் உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வணங்குனீங்கன்னா சிறப்பு. அதையும் காட்டிலும் நான் வந்து ஒரு சிறப்பான கோவிலுக்கு போகணுங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சங்கரபாணி ஈஸ்வரன் கோவில் போயிட்டு வந்துருங்க, உங்களோட வாழ்க்கை மாற்றம் ஏற்பட்டுடுங்க. அதே போல் திருமண தடைகள் நிறைய இருக்குதுங்க. திருமண தடையாகவே ஆயிட்டிருக்கு. இன்னைய வரைக்கும் எனக்கு வந்து வரன் கூடவே இல்லை, கிடைக்கவே இல்லை, ரொம்ப நாளாக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நானும் வரன் தேடிட்டு இருக்கேன், இல்லை என் பிள்ளைகளுக்கு நான் வரன் தேடிக்கிட்டு இருக்கேன்றவங்களுக்கு இப்போ கூடக்கூடிய அம்சம் இருக்குதுங்க. திருமண யோகத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை இப்போ உங்களுக்கு கொடுத்துட்ருக்குங்க கிரகங்கள். என்னங்க ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்போ வந்து கிடைக்கும்னு சொல்கிறீங்க, எப்படிங்க கிடைக்கும், என்னங்க இது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா முழு மனதோடு உங்கள் சுய உணர்வோடு நீங்கள் செயல்பட்டால் உங்களால் வெற்றி அடைய முடியுங்க. இந்த மன அழுத்தமோ இல்லை கிடைக்கல அப்படிங்கிற எண்ணமோ உங்களுக்கு திருப்பி திருப்பி வரக்கூடாது. கிடைச்சிருன்ற நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது இது. அதே போல் நிறைய பார்த்துட்டேன், வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லைங்கிறத நீங்கள் உள் உணர்வு மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சு போயிடுச்சுன்னா அந்த எண்ணங்கள் திருப்பி திருப்பி உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்பொழுது அது கிடைக்காத அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நமக்கு என்னைக்கா இருந்தாலும் கிடைச்சிரும், தோ மாறிடுச்சு காலம், நேரம் மாறிடுச்சு, நமக்கு சரியாயிடும்ன்ற சிந்தனையோடு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கான வரன் தேடி வந்துடும். ஏன்னா இப்போ மாறக்கூடிய இடங்கள்ல தான் எல்லா கிரகமும் இருக்கும் பொழுது தன்னால் உங்களுக்கு அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த நேரம் சரியில்லாத காலகட்டங்களில் நமக்கு கிரக பலன்கள் சரியில்லாத பொழுது நீங்கள் அனுபவித்த வழிகளாலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதே தான் நமக்கு நடக்கும், இதே தான் நம்ம முடிவு அப்படிங்கிறதுல நீங்கள் உறுதியாயிடுறீங்க. நிச்சயமாக அந்த காலகட்டம் மாறும், ஒரு குறிப்பிட்ட காலங்கள் ஒரு நாளைக்கு அப்புறம் மாறுங்கிற எண்ணத்தை நீங்களோடு செயல்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதையெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ, அதாவது திருமணம் மட்டும் கிடையாது, வேலையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, அந்த சிந்திச்சு அதை செயல்படும் பொழுது உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டுடும். எதுவுமே எனக்கு கிடைக்காது நீங்களாக உறுதி பண்ணிக்கும் பொழுது அது கிடைக்காம போயிடுங்க. அதனால் முடிந்த வரைக்கும் இது எனக்கு கிடைக்கும், இதெல்லாம் எனக்கு வரும், எனக்கானது அப்படிங்கிற எண்ணத்தோடு இனிமேல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நல்ல காலங்கள் வந்த பொழுதும் நமக்கு அது தெரியாமே போயிடுறதுக்கு காரணம் என்னென்னா, ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளால் நம்ம மன அழுத்தத்தில் இருக்கும் பொழுது எந்தவித செயலும் நமக்கு கண்ணுக்கும் தெரியாது, நம்ம உணரவும் முடியாது. அதனால் முடிந்த வரைக்கும் அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா மன அழுத்தத்தில் நம்ம உள்ளே போகும்பொழுது நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு புரியாமல் போயிடும்.
இப்போ இந்த காலகட்டத்திலேருந்து நீங்கள் வெளியே வந்தாகணும். அந்த சூழ்நிலை இப்போ நல்ல மாற்றத்திற்கான அதிர்வலைகள் இருக்கும் பொழுது அதில் நீங்கள் நல்லபடியாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கான உச்சத்தை தூக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. இப்போ எல்லாமே சரியான அமைப்பில் தான் உங்களுக்கு இருக்குது. ஆனால் சில இடங்களில் கவனமாக நீங்கள் செயல்பட்டால் மட்டுமே பல இடங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துடலாம். ஏன்னா எல்லா பிரச்சனையும் ஒரே டைமாக வராது. அது எப்போ வருதுன்னு நமக்கு தெரியவும் தெரியாது. ஆனால் சில இடங்களில் உங்களுக்கு உணரும் சக்தியை இறைவன் கொடுப்பான். நீங்கள் பல இடங்களில் நீங்கள் வந்து வேண்டுதலுக்காக கோவில்களுக்கெல்லாம் போகும்பொழுது அந்த சக்தி இயல்பாகவே உங்களுக்கு கிடைச்சிரும். சிவன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்றுங்க. அதே போல் முருகன் வழிபாடு இன்னும் உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். அதே போல் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாலட்சுமியை வந்து நீங்கள் வந்து வேண்டுதல் வைத்தாலும் உங்களுக்கு காரிய சித்திகள் எல்லாமே உண்டாகும். காரியங்கள் முழுமையாக நடைபெறக்கூடிய அம்சங்கள் ஏற்பட்டுடும். வெள்ளை தாமரை கிடைச்சா வாங்கிட்டு போய் வைக்கலாம் மகாலட்சுமிக்கு. அப்படி இல்லையா நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, பெரிய நெல்லிக்காய், துவர்ப்பு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அந்த நெல்லிக்காய் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து சாமி பாதத்தில் வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை நீங்கள் பிரசாதமாக சாப்பிடும் பொழுது பல பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கிடுங்க. எல்லா இடத்திலும் உங்களுக்கு போகும் இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து தந்துருவார்.